நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, அராலி பாலத்தில். இதான் இந்த மழைக்கு பிறகு அராலி பாலத்தில். அந்த பாருங்கள், அந்த கரையில் இருக்க கட்டெல்லாம் அப்படியே மூடிடுச்சு வெள்ளம். இன்னும் புயல் வரல, அதுக்கு முன்னமே இப்படியெல்லாம் நடக்குது. இந்த பாருங்கள், தண்ணி எல்லாம் வேகமாக ஓடுதுண்டு. அப்படியே நான் போய்கொண்டிருக்க வீடியோ போடுறேன் பாருங்கள், எப்படி வெள்ளம் தேங்கி நிற்கிதுன்ட்டு. அப்படி இஞ்சால பாருங்கள், அப்படியே வெள்ளமெல்லாம் நிறைஞ்சு ரோட்டுக்கு வர்ற மாதிரி நிற்கிது. இது எங்கேண்டா அராலிக்கும் காக்கதைக்கும் இடப்பட்ட இடம். அப்படியே போய்கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டுற தூரம் வரைக்குமே தண்ணியாக தான் இருக்குது. இஞ்சால பக்கம் பாருங்க, இஞ்சால அந்த காக்கதீவு கடல் பக்கம் அப்படியே எல்லா இடமும் தண்ணியாக தான் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இது அந்த காக்கதீவு அந்த ஒரு சின்ன பாலம் உண்டு, அதுக்குள்ளே அப்படியே தண்ணி அப்படியே மேவி பாயுதுன்னு பார்த்தீங்களா. அப்படி இஞ்சால வந்து இந்த ரோட்டையே மூடிடுச்சு இந்த வெள்ளம். இங்கே பாருங்கள், வெட்டிக்காரன் பாருங்கள், ரோட்டில் எவ்வளோ வெள்ளம் நிற்கிதுன்னு. இந்த பாருங்கள், அப்படியே போய் கொண்டிருப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி எல்லா இடம் அப்படியே தண்ணியால் நிறைஞ்சிடுச்சு. ரோட்டை பாருங்கள் எவ்வளோ ஆழத்துக்கு நிற்கிது இந்த தண்ணி. அப்படியே நாங்கள் அங்கால பார்த்து கொண்டு போவோம். அங்கால தண்ணி குறைஞ்சிட்டு இந்த பாருங்கள், அந்த பறவை எல்லாம் பறந்து எரியுது. அப்படி இஞ்சால இதுகெல்லாம் நெல் வயல்கள் எல்லாம் தண்ணி மூடிடுச்சு. அப்படியே வெள்ளக்காடாக தெரியுது. இங்கே இந்த வயல் நிலமெல்லாம் அப்படியே தண்ணி மூடிடுச்சு. புயல் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்டார்ட் பண்ணி கொண்டிருக்கு. காற்றுகள் மடிக்க வலிக்கிட்டுது. சேஃபாக இருங்க. Be careful friends. Bye.